பிரதமர் மோடியை சந்தித்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் குறித்த மனுவை அளித்தார். தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை வழங்க வேண்டும், மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டுமென பிரதமரை சந்தித்து வலியுறுத்துவதற்காக முதல்வர் ஸ்டாலின் நேற்று சென்னையிலிருந்து விமானத்தில் டெல்லி புறப்பட்டு சென்றார். முதல்வருடன் அரசின் தலைமை செயலர் முருகானந்தம், முதல்வரின் உதவியாளர் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் உடன் சென்றனர். இந்நிலையில் பிரதமர் மோடியை சந்தித்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தமிழகத்திற்கு நிலுவையில் உள்ள நிதி, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான இரண்டாம் கட்ட நிதி, பள்ளி கல்வி சமக்ரா சிக்ஷா திட்டத்திற்கு நிதி உள்ளிட்டவற்றை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கூறி அதற்கான கோரிக்கை மனுவை அளித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தின் வழங்க வேண்டிய நிதி உள்ளிட்ட கோரிக்கைகள் குறித்த மனுவை பிரதமர் மோடியிடம் வழங்கியதாக கூறினார். இலங்கையில் புதிய அரசு அமைந்துள்ளதால் பேச்சுவார்த்தை நடத்தி மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என கேட்டுக் கொண்டதாக தெரிவித்தார். முன்னதாக நெல்லையில் தயாரிக்கப்படும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழை நார் கூடையை பரிசளித்தார். மேலும் பனை ஓலை ஸ்டாண்ட், டெரகோட்டா சிற்பங்கள், பித்தளை விளக்கு, நீலகிரி தோடா எம்ப்ராய்டு சால், பவானி ஜமுக்காளத்தையும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பரிசளித்தார்.